RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். புழல் ஒன்றியத்தின் 7 ஊராட்சிகளில் நம்ம ஊரில் நம்ம எம்பி நிகழ்ச்சியில் எம்பி எம்எல்ஏ பங்கேற்பு. மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய புழல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட புள்ளிலைன், தீர்த்தக்கரையம்பட்டு, விளாங்காடு பாக்கம், சென்றம்பாக்கம், அழிஞ்சிவாக்கம், வடகரை, கிராண்ட்லைன் உள்ளிட்ட 7 ஊராட்சிகளிலும் நம்ம ஊரில் நம்ம எம்பி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ். சுதர்சனம் ஆகியோர் ஒவ்வொரு ஊராட்சிகளுக்கும் நேரில் சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அப்போது பொதுமக்கள் தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சியில் உள்ள சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளியை நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்றும், சோத்துப்பாக்கம் சாலையில் சாலை விளக்குகள் அமைத்து தரக்கோரியும், புதிய பேருந்து மினி பேருந்து வழித்தடங்கள் அமைத்திடவும், பழமை வாய்ந்த ஊராட்சிக்கு சொந்தமான குளங்களை தூர்வாரி நடைபயிற்சிக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும், புதிதாக ஏற்பட்டுள்ள கோமதி அம்மன் நகர், பாலாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாட்டு திடல் மற்றும் சமுதாய கூடம் அமைக்கவும், புள்ளிலைன் ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தரவும், ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள நீர்நிலைகளை அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்க வேண்டும். விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் விளாங்காடு பாக்கம், மல்லிமாநகர், சிங்கிலிமேடு, தர்கா சந்திப்பு, கண்ணம்பாளையம் கிராமம் ஆகிய பகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து உயர் மின்விளக்கு கோபுரம் அமைத்து தரவும், அழிஞ்சிவாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் சுமார் 950 மாணவர்கள் படித்து வருகின்றனர். இவர்களுக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும் மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கு நாற்காலிகள் மற்றும் மழைக்காலங்களில் பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்கி குளம் போல் இருப்பதால் மாணவர்கள் ஆசிரியர்கள் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வடகரை ஊராட்சியில் பல ஆண்டு காலமாக வசித்து வரும் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிடவும், வடகரை மாதவரம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் இந்த வழியாக செல்லும் பொதுமக்கள், குறிப்பாக பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையை விரிவுபடுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அந்தந்த பகுதி கிராம மக்கள் வழங்கினார்கள். இதனை பெற்றுக்கொண்ட சசிகாந்த் செந்தில் எம்பி, எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆகியோர் இதுகுறித்து விரைவில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதியளித்தனர். புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வேதநாயகி, பார்த்தசாரதி, ஆவடி மின்வாரிய செயற்பொறியாளர் சவுந்தரராஜன், உதவி செயற்பொறியாளர்கள் விஜயகுமார், பாலச்சந்தர், உதவி பொறியாளர் கருணாநிதி, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் RM Das, Tiruvallur நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் AG Chidambaram, Tiruvallur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருவேற்காடு லயன் ரமேஷ்,
நான் அது ஒரு வீடு விட்டுது சார்.
காங்கிரஸ்
இப்போ கவர்மெண்ட்ல வந்து சுடுகாட்டில் வந்து வீடு தரலன்னு
மாநில பொதுச் செயலாளர்கள் செங்குன்றம் ஆர்.
தெரியும், அதுதான் நானே சொல்றேன்.
வழக்கறிஞர் அருணாச்சலம், காங்கிரஸ் தலைவர்
100 நாள் வேலை பாய். உட்காருங்க, உட்காருங்க.
செயலாளர் வழக்கறிஞர் சுந்தரராஜ், முன்னாள் ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் பி.
எவ்வளவு ஒரு அமௌண்ட் வருதுன்னா அது 100 நாள் வேலையோட அமௌண்ட். அது வந்து எல்லா வீடுகளுக்கும் முக்கியமான ஒரு அமௌண்ட்.
சரவணன், மாநில காங்கிரஸ் வழக்கறிஞர் அணிப்பிரிவு பொதுச் செயலாளர் கோட்டூர் உதயா, வழக்கறிஞர் புழல் பிரபு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தமிழ்ச்செல்வி ரமேஷ், பாரதி சரவணன், ஆசா கல்விநாதன், வடகரை ஜானகிராமன், திமுக நிர்வாகிகள் ஆர். செல்வமணி, மு. ரமேஷ், அண்ணாதுரை, பாஸ்கரன், ஜே. முருகன், மாமணி, கல்விநாதன், ஆர். ஸ்டாலின், கமலக்கண்ணன், கபிலன், இளைஞரணி அமைப்பாளர் சே. யுவராஜ், துணை அமைப்பாளர்கள் குரலரசன், ஐயப்பன், மணிமாறன் மற்றும் கர்ணா, சிவகுமார், செல்வகுமார், கார்த்திக், தீனா உள்ளிட்ட காங்கிரஸ் திமுக நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், ஊராட்சி நிறுவனர்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலாளர்கள் புள்ளிலைன் பொன்னையன், தீர்த்தக்கரையம்பட்டு உல்லாசம், மகேந்திரன், சென்றம்பாக்கம் டெல்லி, அழிஞ்சிவாக்கம் இனியவன், வடகரை யுவேஷ், கிராண்ட்லைன் தேவகி உள்ளிட்டோர் நன்றி தெரிவித்தனர்.
வந்து இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும்போது ஒரு ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்க முடியுதே தவிர, பிரதம மந்திரியாக இருக்கட்டும் இல்லை அந்த கன்சர்ன் மினிஸ்டராக இருக்கட்டும், அந்த ஃபோட்டோ எடுக்க தான் போகிறாங்களே தவிர, ரயில் ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். அதனால் இது எதனால நடக்குதுன்னு தெரியுது. ஆனாலும் இதுக்கான எந்த விதமான பொறுப்பு எடுக்க முடியாத, எடுக்க விரும்பாத அரசாங்கம் தான் இங்கே இருக்கு. ரொம்ப அன்பார்ச்சுனேட் நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கு, இந்த நிலைமையில இருக்கு.
நேற்று அந்த ஸ்பாட்
ஃப்ளைட்டோட கீழே போய் நின்று அவர் ஆங்கிளை பார்த்து எடுக்கிறாருன்னா போகும்போதே யோசிச்சுட்டு போவார் போல இருக்கு எந்த ஆங்கிள் எடுக்கணும். அதுதான் ஒரு முழு நேர வேலையா இருக்கு.